சமீப காலத்துல நம்ம நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அப்படிங்கிற மாபெரும் புரட்சியாளர் ஓரங்கட்டப்பட்டு இப்போ கார்த்திகாங்கிற புது மாபெரும் சிந்தனையாளர் துளிர் விட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாபெரும் புரட்சியாளரோட முதல் புரட்சியா என்ன பண்ண போறாங்கன்னா, இப்ப இருக்கிற சிஎம் சீமான சிஎம்னு சொல்ல வைக்கிறது அவங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய லட்சியம். அந்த லட்சியத்தை நோக்கிய அவங்க பயணம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே நடந்துகிட்டு இருக்குது. இப்போ அந்த லட்சியவாதியை கூப்பிட்டு தான் நம்ம 2 நிமிஷம் பேசலான்னு இருக்கோம். கார்த்திகா அவர்களே வணக்கம். உங்க கட்சியில இருக்கிற எல்லாருமே சேர்ந்து சமீப காலத்துல ஒரு மீள்வாசிப்பை பயங்கரமா பண்ணி முடிச்சிருக்கீங்க. இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் தப்பு அப்படின்னு மீள்வாசிப்பு பண்ணி இப்ப புதுசா சில விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த புதுசா நீங்க கண்டுபிடிச்ச விஷயம் இருக்குல்லங்க, அது ரொம்ப பழசு. அந்த ரொம்ப பழசை எடுத்து புதுசு மாதிரி பேசுறது தான் உங்களோட புது புரட்சியா இருக்கு. அதுல முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க கட்சியினுடைய வழிகாட்டி அவரு முதல் விரோதியா ஆயிட்டாரு. அவரு தமிழினத்தின் விரோதி அப்படிங்கிறது சீமானும் படிக்கல, அந்த கட்சியில இருக்கிற யாருமே படிக்காம போயிட்டீங்க. ஆனாலும் உங்க கட்சி கட்டுப்பாட்டை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. அதாவது அந்த கட்சியினுடைய தலைவர் எங்க என்ன பேசுறாரோ அது மட்டும்தான் கொள்கை, மித்தபடி கட்சிக்குன்னு எந்த கொள்கையும் கிடையாது. அண்ணன் எவன் சுவனக்கியோ இல்லை எவன்கிட்ட பிச்சை எடுத்தோ அண்ணன் என்ன பேசுறானோ அதுதான் எங்களோட கொள்கை, அதுதான் எங்களுக்கு வேத வாக்கு. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேனுங்க. அண்ணன் லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போனாலும் சரி, இல்லை ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு நேராக போனாலும் சரி, அண்ணன் பின்னாடி போறது மட்டும்தான் எங்க கொள்கை. முந்தா நேத்து கூட நம்ம அண்ணன் ஒரு முத்த உதர விட்டுருக்காரு, பாப்பா ரொம்ப நல்லவன்னு. பாப்பான் என்பவன் யார்? பாப்பான் என்பவன் யார் அப்படின்னா எல்லாத்தையும் சமமா பாக்குறவன் தான் பாப்பானாமா. இது எங்க இருக்குன்னா, அண்ணன் பெரியார் தமிழினத்தின் விரோதின்னு படிச்சார்ல, அந்த புக்குக்கு கீழேயே இதுவும் இருக்காமா. பாப்பானை பத்தி இதுக்கு முன்னாடி சீமான் பேசினார்ல, அது எந்த புக்கில் படிச்சாருன்னு தெரியல, பேசுறாரு கேளுங்க. இது மட்டும் இல்ல, தன்னுடைய சாதியை பத்தியே சீமான் பேசியிருக்காரு, அதையும் கேளுங்க.
கோயிலை கட்டினேன், கோபுரம் கட்டினேன், கலசம் கட்டினேன், கற்பக்கிரகம் கட்டினேன், உள்பீடம் கட்டினேன், எல்லாம் கட்டினேன். சிலை நானே செதுக்கினேன், தோலை தூக்கிட்டு வந்தேன், உள்ள வண்டியை வச்சேன், அப்படி நின்னேன். அவன் ஒரு செம்பள தண்ணியோட வந்தான். ஓம் சுக்லாம் நீ கர்ப்பக்கிரகத்துக்குள்ள வரக்கூடாது, நீ வந்தா தீட்டு, வெளியில போனா பாரு. அப்ப நான் வந்தேன் பாரா, அன்னைக்கு தாண்டா நான் அடிமையானேன். ஏய், கோயில் என்னது, சாமி என்னது, நீ யார வெளில போட நம்ம சொல்லாம அங்க
என்ன தொட்டா திட்டுன்னு எவன்டா பேசுனது அப்படின்னு சொன்னார்ல, அந்த எவன்டா பேசுதுன்னு கேட்டார்ல, இந்த இவர் தான் பேசியிருக்காரு.
ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க தாத்தாவுக்கு. எங்க அம்மா சின்ன குழந்தை சொல்லுவாங்க, அந்த பையனை தலைகீழ கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா.
கார்த்திகா நல்லா கேட்டுக்கங்க, இவர் சொன்னார்ல சாணான்னு, அது வேற யாரும் கிடையாது, உங்க அண்ணன் தான். இவர் சொல்ற ஏஜை கணக்கு பண்ணி பார்க்கும்போது சீமானோட அப்பா தான் அந்த வழியா போயிருந்திருக்கணும். சீமானோட அப்பா, அதாவது அன்னைக்கு இருந்த செபாஸ்டியனை தலைகீழ யாரோ கட்டி வச்சு உதச்சிருக்காங்க. என்ன காரணம் தெரியுமா? அவர் எந்த வீட்லயும் திருடவல்ல அல்ல, அந்த தெரு வழியா நடந்து போயிட்டாரு. இந்த தெருவுக்குள்ளேயே நடக்க கூடாதுன்னு இந்த பாப்பானோட தாத்தா பாப்பா இருக்கான்ல, அவன் பயங்கரமா ஸ்ட்ரிக்டா இருந்திருக்கான். யார்கிட்ட தெரியுமா? சீமானோட அப்ப செபாஸ்டியன் கிட்ட தலைகீழ கட்டி போட்டு அடிச்சிருக்காரு. இவங்க சமமா பார்த்திருக்காங்க, எல்லாத்தையும் சமமா பார்த்திருக்காங்க. ஆனா நீ மீள்வாசிப்பு பண்ணலைன்னா எங்கேயோ எல்லாரும் சமம்னு இவங்க சொன்னதா சொல்றீங்களன்னா அது எங்க பாத்தீங்க அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை கேளுங்களேன் கார்த்திகா. கண்டிப்பா எங்கேயாவது படிச்சிருப்பாரு. அதாவது பெரியார் சொன்னாருன்னு விடுதலையில எங்கேயோ படிச்சார்ல, அந்த மாதிரி இந்த விஷயத்தையும் துக்ளக்ல எங்கேயாவது படிச்சிருப்பாரு. அதனால கார்த்திகா உங்க அண்ணன் கிட்ட போய் தயவு செய்து கேளுங்க, எல்லாரும் சமம் அப்படின்னு சொன்ன அந்த பாப்பா யாருன்னா அப்படின்னு மட்டும் கேளுங்களேன். சரி, அப்போ உங்க அப்பனை கட்டி வச்சு அடிச்சாங்கல்லன்னா அந்த பாப்பானுக்கு ஏன்னா இதெல்லாம் தெரியாம போச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்க. அது எப்படின்னா ரஜினியை பார்த்து முடிச்சுட்டு வந்ததும் மீள் வாசிப்ப ஆரம்பிச்சு இத்தனை புக்கையும் இவ்வளவு சீக்கிரம் முடிச்சிட்டீங்க. பா, எத்தனை புக்கை படிச்சிருக்கீங்க? மனு தர்மத்தை மட்டுமே மறுபடியும் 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 எத்தனை முறை படிச்சிருப்பீங்க போலயே. கடந்த 26 வருஷமா நீங்க படிச்சதும் பேசுனதும் தப்புன்னு எப்படின்னா வெறும் 16 நாளுக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்தீங்க? இந்த 16 நாளும் எனக்கு தெரிஞ்சு நீங்க வெளியவே தானே இருக்கீங்க, எப்படி நான் படிக்கிற? நீ படிச்சது மட்டும் இல்லாம இந்த 16 நாளுக்குள்ளேயே நீ படிச்சதெல்லாம் கொண்டு வந்து எங்க கிட்ட கொடுத்து எங்களையும் படிக்க வச்சியே, நீ எவ்வளோ பெரிய தலைவன். பெரியார் படிக்க வச்சாரு, பெரியாரை படிக்க வச்சாருன்னு இந்த மீள் வாசிப்பை படிக்க வச்சது சீமாண்டா. யோசிச்சு பாருங்க, நான் கூட 15 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் பெரியார் தான் படிக்க வச்சாருன்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். பெரியார் என்னத்தை போய் படிக்க வச்சாரு? பெரியார் படிக்க வச்சதே தப்புன்னு படிக்க வச்சதே சீமான் தான். புதுசா நாங்க நாளையிலிருந்து பார்ப்பனர் என்பவர்கள் எல்லாரையும் சமமா பார்ப்பவர்கள் அப்படின்னு நாங்க சொல்ல ஆரம்பிக்கணும்.
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
ஆனா இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தானே உதைக்குது. சாணான பார்த்தாலே தீட்டுன்னு எவனோ சொன்னதா நீ சொன்னல்லன்னு அன்னைக்கு நீங்க மேடையில பேசும்போது நாங்களாம் கை தட்டணுமே. அது யாருன்னு ஒருத்தர் வந்து ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்துருக்காரு. அதாவது உங்க அப்பா செபாஸ்டியன் தெருவுக்குள்ள வந்தது தப்புன்னு இவங்க தாத்தன் கட்டி வச்சு அடிச்சிருக்கா. அப்படி அடிக்கிறப்ப கூட ஒரு கோட்டியும் இன்னொருத்தரும் வந்து காலாம்பி விட்டுட்டு இருந்தா. அப்படியா பாத்தீங்கல்ல, இவங்க தான் எல்லாத்தையும் சமமா பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க யாரையும் சமமா பார்க்க மாட்டோம்னு அவங்களே சொல்றாங்க. நாங்க தலையில இருந்து பிறந்தவங்க, நாங்க உயர் சாதிகள்னு அவங்களே சொல்றாங்க. நீங்க எல்லாம் சூத்திர பயலுக, எங்களுக்கு அடிமை நாயகன்னு அவங்களே வாயை திறந்து சொல்றாங்க.
மனுஷன்ல எல்லாரும் சமம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறான். இல்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது அப்படின்னு சொன்னா அதை ஒப்புக்கொள்ள முடியாது. சாஸ்திரம் அதை அங்கீகரிக்கல. ஒவ்வொரு குலத்திற்கு ஓரொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் உண்டு அப்படின்றத சாஸ்திரம் வேதம் சொல்லுகிறது.
அண்ணனோட கட்ஸை பார்த்தீங்களா? அவங்க சொல்றதெல்லாம் தப்பு, அவங்க அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு அண்ணன் சொல்றாரு. அவங்க சமமா பார்ப்பாங்க, அதனால அவன் பார்ப்பான் அப்படின்னு அண்ணன் சொல்றாப்படி. ஆனா அவன் என்ன சொல்றான், நான் பார்ப்பான், நான் யாரையும் சமமா பார்க்க மாட்டேன் அவன் சொல்றான். இதுல என்ன பெரிய பிரச்சனை தெரியுமாண்ணே, கடைசியில நாங்களே சொல்ல வேண்டியதா போயிருச்சு. இந்த கதையெல்லாம் கேட்டு நாங்க என்ன எப்படி தெரியுமா மாறி போயிருக்கோம். பிரபாகரனே வந்து நான் சீமானை சந்திக்கல அப்படின்னு சொன்னாலும் நம்ப போறது இல்ல. ஏன் சீமானே நான் பிரபாகரனை சந்திக்கலன்னு சொன்னா கூட நாங்க நம்ப போறது இல்ல. மூடிட்டு மூலையில உட்கார்றா. நீ பிரபாகரனை சந்திச்ச, அவன் சமைச்சு போட்டா நீ தின்ன, அவன் சமையல்காரன் தான். அவன் சமையல்காரன், நீ டூரிஸ்டா போனவன் உனக்கு சமைச்சு போட்ட சமையல்காரனே அவன் தான் அப்படிங்கிறதத்தான் நாங்க சொல்ல போறோம். அது நீயே இல்லைன்னு சொன்னாலும் நாங்க மாத்த மாட்டோம். ஏன் தெரியுமா தம்பிங்கெல்லாம் இவ்வளவு கேவலமா மாறி போனாங்க? இந்த அண்ணனோட STD தான் காரணம்.
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
பாப்பானாகிய நாங்க தான் உயர் சாதிக, நாங்க யாரையும் சமமா பார்க்க மாட்டோம் அப்படின்னு பாப்பானே சொல்லிட்டு இருந்தாலும் சீமான் அதை நம்ப மாட்டார். No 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 no, never never. நீங்க கடைபிடித்த தர்மம் எல்லாரும் ஈக்குவல் அப்படிங்கிறது தான். அப்படி நீங்க எல்லாரும் சமம்னு சொல்லிக்கிட்டு இருந்ததை கேட்ட இந்த ராமசாமி நாயக்கருக்கு இதெல்லாம் பிடிக்காம தான் எங்க கிட்ட வந்து உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கா. அப்படி ஏன் கார்த்திகா, இப்ப சீமான் சொன்னதும் சரி நீங்க சொன்னதும் சரி அப்படித்தானே? சொல் புத்தி இல்ல சுய புத்தி, இல்ல சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறது, இல்ல நல்ல அப்பா ஆத்தாளுக்கு, இல்ல ஒரு அப்பா ஆத்தாளுக்கு, இல்ல நீங்க சொல்ற ஏதோ ஒரு கருமத்துக்கு, அந்த ஆஸ்பெக்ட்லயாவது யோசிச்சு நீங்க சொல்லுங்க கார்த்திகா. நீங்க சொல்றது மட்டும் இல்லாம உங்க தம்பிகளுக்கு சொல்லி கொடுங்க. இனி காளியம்மாள் தன்னோட வாழ்நாள ஒரு நாளும் சீமான் சொல்லி கொடுத்தது சொல்ல போறது கிடையாது. அந்த இடத்துக்கு ரொம்ப சீக்கிரம் கார்த்திகாவும் வந்துருவீங்க. கொஞ்சம் லேட் ஆகுது, சீக்கிரமா வாங்கன்னு கூப்பிடுறோம். வந்தா வாங்க, இல்லாட்டியும் வந்துருங்க. உங்களை தான் நாங்க புன்னகையோட தானே கூப்பிடுறோம். நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.